சேனலுக்கு புதுசாக வரவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அதிரடி மன்னன் டு கூல் captain Dhoni பற்றிய 10 சுவாரஸ்யமான விஷயங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சேனலுக்கு புதுசாக வரவங்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போ நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் காட்டும். நம்ம சேனல் பேர் பார்த்தீங்கன்னா TN Empty Star. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனது வீட்டுக்கு அருகில் உள்ள பள்ளியில் படித்து கொண்டிருக்கும் போது கிரிக்கெட் மட்டுமின்றி கால்பந்து, பேட்மிண்டன் போன்ற பல்வேறு விளையாட்டுகளையும் விளையாடி வந்தார் தோனி. வங்கதேசத்துக்கு எதிரான சர்வதேச போட்டியில் முதன் முதலாக 2004ஆம் ஆண்டு அறிமுகமான அவர் 2007ஆம் ஆண்டு இந்திய அணியின் கேப்டனானார். கடந்த 2007 டு 2017ஆம் ஆண்டு வரை கிட்டத்தட்ட 10 வருடங்கள் இந்திய அணியின் அனைத்து வடிவ போட்டிகளுக்கும் தோனி கேப்டன் பதவியில் இருந்தார். இதில் 2010 மற்றும் 2016 என இருமுறை ஆசிய கோப்பையும், 2007இல் T20 உலகக்கோப்பை, 2011இல் ஒருநாள் உலகக்கோப்பை மற்றும் 2013இல் சாம்பியன்ஸ் டிராபி என ICCயின் 3 கோப்பைகளையும் வென்றுள்ளார். தோனியோட ட்ரேட்மார்க் என்று அழைக்கப்படும் ஹெலிகாப்டர் ஷாட்டுக்காகவே ஏராளமான ரசிகர் பட்டாளம் உண்டு. அதுவும் இறுதி ஓவர்களில் இறுதி பந்தில் தோனி ஹெலிகாப்டர் ஷாட் அடிக்க வேண்டும் என்று ஏராளமான ரசிகர்கள் பட்டாளம் காத்திருக்கும். இந்திய ராணுவத்தில் கடந்த 2011ஆம் ஆண்டு முதல் கௌரவ லெப்டினன்ட் கார்னராக உள்ளார் தோனி. மேலும் பாராசூட் படைப்பிரிவில் தோனி 2 வார பயிற்சியும் பெற்றுள்ளார். சொத்து மதிப்பு பார்த்தீங்கன்னா தோனி மற்றும் அவரது மனைவி சாக்ஷி தோனி ஆகிய இருவரது சொத்து மதிப்பு சுமார் 1000 கோடிக்கு மேலே இருக்கு என்று கூறப்படுகிறது. இந்தியாவில் உள்ள கிரிக்கெட்டர்களில் மிகவும் அதிக சொத்து மதிப்பு கொண்ட வீரர்களில் தோனியும் ஒருவராவார். விருதுகள்: 2008 மற்றும் 2009ஆம் ஆண்டு ஒருநாள் போட்டியில் ICCயின் பிளேயர் ஆஃப் the year விருதும், விளையாட்டுத்துறையில் இந்தியாவின் உயரிய விருதான ராஜீவ்காந்தி கேல் ரத்னா விருதும் 2007ஆம் ஆண்டு, பத்மஸ்ரீ விருது 2009ஆம் ஆண்டு, பத்மபூஷன் விருது 2018ஆம் ஆண்டு பெற்றுள்ளார். கேப்டன் கூல் அழுத்தம் நிறைந்த போட்டிகளிலும் பெரிதாக கோபத்தை காட்டாமல் களத்தில் நம்பிக்கையுடன் அமைதியாக காணப்படுவதாலேயே கேப்டன் கூல் என்று அழைக்கப்படுகிறார் தோனி. அதனால்தான் ICCயின் 3 கோப்பைகளையும் தனது கேப்டன்சியில் அவர் வென்றிருந்தார். அதிவேகத்தில் ஸ்டம்பிங் செய்பவர் தோனி. அதன்படி 0.08 வினாடிகளில் ஸ்டம்பிங் செய்துள்ளார். சர்வதேச போட்டிகளில் 530 ஆட்டங்களில் 195 முறை ஸ்டம்பிங் செய்துள்ளார். தனிப்பட்ட வாழ்க்கை: கிரிக்கெட்டை போன்று தனிப்பட்ட வாழ்க்கையை விரும்பும் தோனி கடந்த 2010ஆம் ஆண்டு சாக்ஷி சிங் திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதிக்கு ஜீவா தோனி என்ற மகள் உள்ளார். ஆகஸ்ட் 2020ஆம் ஆண்டில் தோனி தனது சர்வதேச கிரிக்கெட் போட்டியிலிருந்து ஓய்வு பெற்றதாக அறிவித்தார். மொத்தம் 90 டெஸ்ட்டு, 350 ஒருநாள் போட்டி, 98 T20 போட்டிகளில் இந்திய அணிக்காக விளையாடியுள்ள தோனி 17,000 ரன்களையும் விக்கெட் கீப்பிங்கில் 600க்கும் மேற்பட்ட கேட்சுகளையும் பிடித்துள்ளார். 2024லையும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்காக கேப்டன்ஷிப் பதவியிலையும் இருக்கார். சென்னை சூப்பர் கிங்ஸுக்கும் பலமுறை கோப்பைகளை பெற்று தந்திருக்கிறாரு நம்ம தோனி. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.
Yeah.